بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا.
மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். குர்ஆனை எளிதில் ஓதிட என்ற இந்த தொடரில் இன்றைய தினம் வந்து அந்த ஏறு வரிசையில் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் வந்து 101வது சூறாவாக இருக்கக்கூடிய அல் காரிஆ என்கிற அத்தியாயத்தை ஓதப் போகிறோம். இதனுடைய ஆரம்பத்தில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இருக்கிறது. அது எல்லா அத்தியாயத்துக்கும் ஒரே மாதிரி தான். அதுக்கு அடுத்த வசனத்தை வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அலிஃப் இருக்கா, மேலே கூட ஆனா, அப்புறம் லாம் இருக்குதா, அந்த லாமில் இல் போட்டிருக்கா, சுக்குன் இருக்கா, ஆ இல் அல். அப்புறம் காஃப் இருக்குது, காஃபுக்கு மேலே கோட்டிருக்கு கானா. அந்த காஃபை வந்து ஒரு அலிஃபை போட்டு நீட்டி இருக்கிறாங்க, அல் கா அல் கான் இருக்குது. அதுக்கப்புறம் ரா இருக்குது, ராங்கிற எழுத்து இருக்குது. அந்த ராவுக்கு கீழே இகர குறியீடு இருக்குது, அல் காரி ஐ அல் காரி. அதுக்கப்புறம் ஐன் இருக்கிறது, ஐனுக்கு மேலே கோடு இருக்குது, அப்போ அல் காரி ஆ. அதுக்கப்புறம் தாங்கிற எழுத்து இருக்குது, அதுக்கு வந்து குண்டு தா, அதில் உகர குறியீடு இருக்கிறது, அல் காரி அத்து அல் காரி அத்து. அல் காரியத்துன்னு சொன்னால் அப்படி வாசிச்சிடணும். இதோட வந்து நிப்பாட்டுறோம்னு வைங்க. அப்படி நிப்பாட்டுவதாக இருந்தால் அந்த தாங்கிறத எப்படி வாசிக்கணும்? தாக்கம் மட்டும் தனி சட்டம் சொல்லியிருக்கிறோம். இந்த குண்டு தே இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு ஹா இஹன்னா மாதிரி டைப்பில் என்ன செய்யணும், அதை அந்த உச்சரிப்பை நிப்பாட்டணும். அல் காரி அஹ் அல் காரியா து என்று சொல்லணும். அல்லது மூச்சு விட்டு நிப்பாட்டுறதா இருந்தால் அல் காரி அஹ் ஆண்டு அலிஃபு மாதிரி நீட்டக்கூடாது, அல் காரி அஹ். அதுக்கப்புறம் மீம் இருக்கிறது, மீமுக்கு மேலே வந்து கோடு இருக்குது மானா. அப்புறம் அலிஃப் இருக்குது, நீட்டுறதுக்கு உள்ளதாக இருந்தாலும் அது நீட்டுறதுக்கு பின்னாடி சுக்கூன் வந்துருச்சுன்னா அது நீட்டக்கூடாதுன்னு நம்ம படிச்சிருக்கிறோம். அதனால் இந்த அலிஃபுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்து வந்து லாமுக்கு சுக்கூன் இருக்கிறது. மால் என்று இல்லாமல் மல் என்று படிக்கணும். இது மாவாயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து லாமுல சுக்குன் இருக்கிறது, இந்த நடுவில் உள்ளது விட்டுற வேண்டியது, ஒரு குறியீடு இல்லாதனால. அப்புறம் மா இல் மல், ஆனால் மால் என்று தான் இருக்கும். நீற்ற அழுத்துக்கு பின்னாடி சுக்கூன் வந்துருச்சுன்னு சொன்னால் அந்த நீற்றல் போய்விடும். அப்போ மல். அதுக்கப்புறம் காஃப் இருக்குது, மேலே கோடு இருக்குது கானா. அலிஃப் இருக்குது, நீட்டி விட்ருக்காங்க கா. அப்புறம் ரா இருக்குது, கீழே கோடு இருக்குது மல் காரி. அதுக்கப்புறம் ஐன் இருக்கிறது, மேலே கோடு மல் காரி ஆ. அதுக்கப்புறம் தூ இருக்குது, தாய் இருக்குது, மேலே உகரம் மல் காரி ஆ தூ. அது மல்காரியை தூண்டு தொடர்ச்சியாக படித்தா அப்படி படிக்கணும். இல்லைன்னு சொன்னால் மல் காரி ஆ.
அல் காரியா அல் காரியா ரெண்டையும் சேர்த்து கூட படிக்கலாம். அல் காரியா தூ மல் காரியா, இதை சேர்த்து படித்து அங்கே நிப்பாட்டினாலும் நிப்பாட்டிக்கிறலாம். அல்ல ஒவ்வொரு வசனத்தையும் துண்டு துண்டாக நிப்பாட்டுறதாலும் நிப்பாட்டி கொள்ளலாம். அதுக்கப்புறம் வந்து வாவு இருக்குது, மேலே கோடு இருக்குது வானா. அப்புறம் மீம் இருக்கிறது, மேலே கோடு இருக்குது மானா. அது நீட்டி விட்ருக்குறாங்க மாவண்ணா, அழிப்பு போட்டிருக்காங்கல்ல ஓமா. அந்த நீட்டுறது கூட அந்த மத்துன்னு சொல்கிறோம்ல, அதிக நேரம் நீட்டுதல், அதையும் சேர்த்து போட்டிருக்காங்க. அப்போ ஒமா வ மா ஒமா. அதுக்கப்புறம் அலிஃப் இருக்குது, மேலே கோடு இருக்குது ஆனா. அதுக்கப்புறம் தால் இருக்குது, சுக்குன் இருக்குது, இத்தன்னா அது ஆனா இத்தன்னா. அப்புறம் ராய் இருக்குது. அந்த ராவுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிப்பாட்டுற இப்படி செங்குத்தான அலிஃபை போட்டிருக்காங்க ராவண்ணா. அப்போ ஒமா அதுரா. அப்புறமேலு காஃப் இருக்குது, அந்த காஃபுக்கு அகர குறியீடு காணா வமா அதுராக்க. அதுக்கப்புறம் இதே முதல்ல வந்து அதே சொல்லு தான், மீம் இருக்குது, மேலே போட்டிருக்கு மானா. அதுக்கப்புறம் அலிஃப் போட்டிருக்காங்க, நீட்டுற எழுத்து இருக்குது. ஆனாலும் அதுக்கு அடுத்தாப்புல லாம் இருக்குது, அதுக்கு சுக்குன் இருக்கிறது. அதனால் மால் என்று சொல்லாமல் மல், நீற்று அலிஃபை விட்டுறணும். எப்போ விட்டுறணும்? நீற்று அலிஃபுக்கு பின்னாடி சுக்குன் உள்ள எழுத்து வந்தால் இல்லு இம்மு இப்பு வந்துருச்சுன்னு சொன்னால் அந்த அலிஃபு வந்து கணக்கில் வராது. அப்போ ஒமா மானா, அப்புறம் இல்லைன்னா மல். அது பிறகு காஃப் இருக்குது, மேலே கோடு காணா, அலிஃபு போட்டிருக்காங்க நீட்டுறதுக்காக வேண்டி காவண்ணா மல்கா. ரா இருக்குது, கீழே கோடு இருக்குது மல்காரி. அதுக்கு ஐன் இருக்கிறது, மேலே கோடு இருக்குது மல். இது சொன்ன சொல்லாக இருக்கனால வேகமாக சொல்கிறான். ஐன் இருக்கிறது, மேலே கோடு இருக்குது மல்காரி அ. அதுக்கப்புறம் தா இருக்குது, மேலே உகர குறியீடு இருக்குது மல்காரியா து. நம்ம நிப்பாட்டினா மல்காரியா ஒமா அதுராக்க மல்காரியா என்று சொல்லணும். அடுத்ததாக யாங்கிற எழுத்து இருக்குது, அதுக்கு மேலே கோடு யானா. அப்புறம் வாவு இருக்கிறது, அதுக்கு சுக்குன் இருக்கிறது யவ் யானா இவண்ணா யவ். அப்புறம் மீம் இருக்கிறது, மேலே கோடு இருக்குது யவ்ம. அதுக்கப்புறம் யாங்கிற எழுத்து இருக்குது, மேலே கோடு இருக்குது யானா. அப்புறம் காஃப் இருக்கிறது, காஃபுக்கு ஊனா போட்டிருக்காங்க, உகர குறியீடு கூனா. அதை என்ன செய்கிறாங்கன்னா ஒரு வாவுக்கு சுக்குனை போட்டு நீட்டுறாங்க கூவண்ணா எக்கூ யானா கூவண்ணா எக்கூ. அதுக்கப்புறம் நூன் இருக்கிறது, அதுக்கு உகர குறியீடு போட்டிருக்காங்க எக்கூனு யௌம எக்கூனு. அந்த நூவுக்கு அப்புறம் அடுத்த சொல்லில் வந்து நான் நூன் இருக்கிறது. அந்த நூலில் வந்து ரெண்டு குறியீடு இருக்கிறது. ஒன்று மேலே அகர குறியீடு இருக்கிறது, அதோட சத்து என்கிற அழுத்துற குறியீடும் இருக்கிறது. அப்போ அகர குறியீடு இருந்தால் நானா, சத்து இருந்தால் இன்னென்னாவும் நானாவும் ஆயிடுச்சு. அப்போ இன்னென்னாவும் அங்கிட்டு சேர்த்துருங்க. எப்படி? எக்கூனு இன் எக்கூனுன் யௌம எக்கூனுன் அப்படி சொல்லிட்டு அடுத்த நூனுக்கு வாங்க. நூன் இருக்கிறது, மேலே கோடு இருக்குது நானா, அலிஃபு சேர்த்துருக்குறாங்க நாவண்ணா நா. சீன் இருக்கிறது, உகர குறியீடு நாசு.
அதுக்கப்புறம் காஃப் இருக்கிறது, மேலே கோட்டு இருக்குது காணா. காஃப் வந்து நீட்டுருக்கு அலிஃபு போட்டிருக்காங்க, ஆனால் நீட்டக்கூடாது. ஏன்னு கேட்டால் அதுக்கடுத்து லாமுல சுக்குன் இருக்கிறது, கால் என்று இல்லாமல் கா இல் கல். அதுக்கப்புறம் ஃபாங்கிற எழுத்து இருக்குது, கல் ஃப, மேலே கோட்டு இருக்கா கல் ஃப. அப்புறம் ராங்கிற எழுத்து இருக்குது, மேலே கோட்டு இருக்கிற கல் ஃபர, அலிஃபு வேறு போட்டிருக்காங்க கல் ஃபரா. அதுக்கப்புறம் ஷீன் இருக்கிறது, அதுக்கு கீழே இகர குறியீடு கல்ஃபராஷி. அதுக்கப்புறம் வந்து லாமுல சுக்குன் இருக்கு, இல்லுன்னு வருது, இல்லில் ஆரம்பிக்க முடியாது, அதனால் இந்த இல்லை அங்கிட்டு தள்ளி விட்ருங்க. கல்ஃபராஷில், அந்த ஷீயோடு சேர்த்து இந்த இல்லை கோத்து விட்ருங்க. ஏன்னா இல்லில் ஆரம்பிக்கக்கூடாதுங்கிறதுனால. மொத்தமாக சேர்த்து சொன்னீங்கன்னா அது பிரச்சனை இல்லை. ரெண்டு வார்த்தையும் ஒன்றா இணைச்சி சொன்னால் அந்த இல்லை அங்கிட்டு சேர்க்க தேவையில்லை. கல்ஃபராஷில். அதுக்கப்புறம் மீம் இருக்கிறது, மீமுக்கு மேலே அகர குறியீடு மானா. அப்புறம் பா இருக்குது, அதுக்கு சுக்குன் இருக்குது, இப்பு மப்பு மா இப்பு மப்பு. அதுக்கப்புறம் சாங்கிற எழுத்து இருக்குது, அந்த சாவுக்கு உகர குறியீடு சு. அந்த சாவை வந்து ஒரு வாவுக்கு சுக்குனை போட்டு நீட்டி விட்ருக்காங்க மபு சூ. அதுக்கப்புறம் சா இருக்குது, அதுக்கு வந்து இகர குறியீடு மபு சூசி கல்ஃபரா. அந்த மொத்தமாக சொன்னோம்னா யௌம யகூனுன் நாசு கல்ஃபராஷில் மபுசூசி. நிப்பாட்டுறதா இருந்தால் மபசூஸ். அதுக்கப்புறம் வாவு இருக்குது, மேலே கோடு வானா. தா இருக்குது, மேலே கோடு தானா வத்த. காஃப் இருக்கிறது, மேலே உகர குறியீடு ஒத்த கூ. அப்புறம் வாவு இருக்கிறது, சுக்குன் இருக்கிறது ஒத்த கூ. அதுக்கப்புறம் நூன் இருக்கிறது, உகர குறியீடு இருக்குது ஒத்த கூணு. அதுக்கப்புறம் லாம் இருக்குது, அதில் சுக்குன் இருக்கிறது ஒத்த கூணுல். அதுக்கப்புறம் ஜீம் இருக்கிறது, அதில் கீழே கோடு இகரம் இருக்கிறது ஜி. அடுத்து பா இருக்கிறது, மேலே கோடு இருக்குது பா ஜி ப. அந்த பாவை ஒரு அலிஃபும் சேர்த்துருக்காங்களா, நீட்டிருக்கா வேண்டி ஜிபா. லாம் இருக்கிறது, அதுக்கு உகர குறியீடு ஜிபாலு. அதுக்கப்புறம் வந்து காஃப் இருக்கிறது, மேலே கோடு காணா. அதில் ஒரு அலிஃப் இருக்குது, நீட்டுறதுக்குள்ளதான் நீட்டக்கூடாது. ஏன்னு கேட்டால் அடுத்த எழுத்தில் வந்து சுக்குன் இருக்குது லாமுல. அப்போ லாமுல சுக்குன் இருந்தால் கல் கால் என்று இருக்கும். அந்த சுக்குன் வந்துருச்சுன்னு சொன்னால் நீட்டுறது போயிடும் கல். அதுக்கப்புறம் ஐன் இருக்கிறது, ஐனுக்கு வந்து கீழே கோடு எய். அதுக்கப்புறம் ஹாங்கிற எழுத்து இருக்குது, அதுக்கு சுக்குன் இருக்குது இஹுண்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் நூன் இருக்கிறது, அது கீழே கோடு இருக்குது இஹ்னி. அப்போ கல் இஹ்னி. அதுக்கப்புறம் பார்த்தோம்னு சொன்னால் அடுத்து வந்து இல்லுன்னு ஆரம்பிக்குது. இல்லில் வந்து நம்ம துவங்க முடியாது, இல்லு அங்கிட்டு சேர்த்து விட்ருங்க. கல் இஹ்னில், கல் எஹ்னில். அதுக்கப்புறம் மீம் இருக்கிறது, மேலே கோடு இருக்குது மானா. நூன் இருக்கிறது, சுக்குன் இருக்கிறது இன் மண், ரெண்டும் சேர்ந்து மண். அப்புறம் ஃபா இருக்கிறது, அதுக்கு உகர குறியீடு மண் ஃபூ. அந்த ஃபாவை வந்து பின்னாடி வாவுக்கு சுக்குனை போட்டு நீட்டிருக்கிறாங்க மண் ஃபூ. ஷீன் இருக்கிறது, கீழே கோடு இருக்கிறது மண் ஃபூ ஷி. அப்போ நிப்பாட்டுறந்தா மண் ஃபூஷ்.
மொத்தமாக இந்த வசனத்தை சொல்கிறதா இருந்தால் வ தகூனுல் ஜிபாலு கல் இஹ்னில் மன்ஃபூஷ். அதுக்கப்புறம் ஃபா இருக்குது, மேலே கோடு ஃபானா. அதுக்கப்புறம் அலிஃப் இருக்கிறது, மேலே கோடு ஆனா, ஃப அ ஃப அ. அதுக்கப்புறம் மீம் இருக்கிறது, அந்த மீமில் ரெண்டு இருக்கிறது, மேலே கோடு ஒன்று இருக்குது, இப்படி சத்து ஒன்று இருக்கிறது, இம்மன்னா மானா. அப்போ ஃப அம்ம. அதுக்கப்புறம் ஒரு அலிஃப் ஒன்று இருக்குது, மீமுக்கு அப்புறம் சேர்த்து நீட்டிருக்காங்கல்ல, அப்போ மாவண்ணாவாக போச்சு, ஃப அம்மா. அதுக்கப்புறம் மா இருக்குது, மீமுக்கு மேலே கோடு மானா. அப்புறம் நூன் இருக்கிறது, அதில் சுக்குன் இருக்கிறது, இன்னன்னா மண். அதுக்கப்புறம் சாங்கிற எழுத்து இருக்குது, மேலே கோடு சானா. காஃப் இருக்கிறது, மேலே உகரம் போட்டிருக்கு கூனா சகு. அப்புறம் லாம் இருக்கிறது, மேலே கோடு இருக்கிறது சகுல. அதுக்கப்புறம் தா இருக்கிறது, அதில் சுக்குன் இருக்கிறது சகுலத். அதுக்கப்புறம் மீம் இருக்கிறது, மேலே கோடு இருக்குது மானா. அப்புறம் வாவு இருக்கிறது, மேலே கோடு இருக்கிறது வானா மாவ. அந்த வாவை வந்து ஒரு அழிப்பை போட்டு நீட்டிருக்கிறாங்க மவா. அதுக்கப்புறம் ஜாங்கிற எழுத்து இருக்குது, இந்த ஜாவுக்கு கீழே கோடு இருக்குது மவாஜி. அதுக்கப்புறம் ஏ இருக்குது, அந்த யாவுக்கு சுக்குன் போட்டிருக்காங்க. சுக்குன் போட்டால் அந்த ஜி வந்து ஜி என்னவா போயிடும், மவாஜி. அதுக்கப்புறம் நூன் இருக்கிறது, அந்த நூனுக்கு மேலே வந்து உகர குறியீடு மவாஜீனு. அதுக்கப்புறம் ஹாங்கிற எழுத்து இருக்குது, அந்த ஹாவுக்கு வந்து உகர குறியீடு இப்படி உல்ட்டாவாக போட்டிருக்காங்க. இப்படி போட்டால் அதுவும் ஹூ தான். அந்த ஹூவை வந்து ஹூ அண்ணாவாக படிக்கணும், மவாஜீனு ஹூ. மொத்தமாக படித்தோம்னா அந்த வசனத்தை ஃப அம்மா மண் சகுலத் மவாசீனு ஹூ. நிப்பாட்டுறதா இருந்தால் மவாசீனு, நிப்பாட்டுறதா இருந்தால். நிப்பாட்டாமல் வந்து அடுத்த வசனத்தோட ஒரே மூச்சில் படிச்சிங்கன்னா மவாசீனு ஹூ. அதுக்கப்புறம் ஃபாங்கிற எழுத்து இருக்குது, மேலே கூட ஃபானா. ஹா எழுத்து இருக்குது, மேலே உகரம் ஃபஹு. வாவு இருக்கிறது, மேலே கோடு ஃபஹுவ. அதுக்கப்புறம் ஃபாங்கிற எழுத்து இருக்குது, கீழே கோடு இருக்குது ஃபி. அதுக்கப்புறம் யா போட்டிருக்குது, அதில் சுக்குன் இருக்கிறது ஃபீ. அதுக்கப்புறம் ஐன் இருக்கிறது, ஐனுக்கு வந்து கீழே கோடு இ. அப்புறம் யா இருக்குது, யாவுக்கு சுக்குன் இருக்குது, இது ரெண்டும் சேர்த்து நீட்டுறதா போயிடும் ஈ. ஷீன் இருக்கிறது, அடுத்து மேலே கோடு ஷா ஈ ஷ. அதுக்கப்புறம் அந்த குண்டு தே இருக்கிறது, அந்த தேய்க்கு வந்து கீழே வந்து ரெட்டை குறியீடு இருக்குது. ரெட்டை குறியீடு வந்தால் ஒரு இன்கிறதுல சேர்ந்துக்கிறோம்ல தின். அப்போ ஈஷத்தின் ஃபீ ஈஷத்தின். அந்த இன்னுக்கு அப்புறம் வந்து ராங்கிற எழுத்து வந்துருச்சுன்னு சொன்னால் அந்த இன்ங்கிறது இர்ரா மாறிக்கிறோம். அதை காட்டுறதுக்காக வேண்டி தான் அந்த ராவில் சத்து வேறு போட்டிருக்காங்க. அதனால் ஃபீ ஈஷத்தின் என்று சொல்லாமல் ஃபீ ஈஷத்திர், திர் அந்த இர் இங்கே சேர்த்துக்கிறணும். இந்த இன் உச்சரிப்பு போயிடும். அதாவது சுக்குன் வச்ச நூனுக்கு பின்னாடி அல்லது அந்த தோ தோ ஜபர் தோ பேசுங்கிற ரெட்டை குறியீடு அதுக்கு பின்னாடி இர்ரன்னா வந்துச்சின்னு சொன்னால் அந்த இன்னு வந்து இர்ரா மாறிக்கிறோம். அது மாதிரி 4 எழுத்து சொன்னோம்ல, அதில் ஒரு விஷயம் பி சத்திர். அப்புறம் ரா ரா இருக்கிறது, ராவுக்கு மேலே கோடு இருக்குது ராணா, ஒரு அலிஃபு போட்டிருக்காங்க நீட்டுறதுக்கு ராவண்ணா. அதுக்கப்புறம் லாது இருக்குது, லாது வந்து கீழே கோடு இருக்குது ராலி. அதுக்கப்புறம் யா இருக்குது மேலே கோடு ராலிய. அதுக்கப்புறம் தா இருக்கிறது, அதுக்கு வந்து 2 கோடு கீழே இருக்கிறது, 2 ரெட்டை குறியீடு தின், ராலியத்தின். ராலியத்தின் என்று சொல்லாமல் நிப்பாட்டினா ராலியா. ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராலியா. அதுக்கப்புறம் வாவு இருக்குது மேலே கூட இருக்கு வானா. அலிஃப் இருக்குது மேலே கூட ஆனா வ அ. அதுக்கப்புறம் மீம் இருக்கிறது, அதில் 2 குறியீடு இருக்கிறது, அதாவது அகரமும் இருக்கிறது சத்தும் இருக்கிறது, இம்மன்னாவும் மானாவும் இருக்கிறது. வ அம்ம. அப்புறம் அலிஃப் இருக்குது நீட்டுறதுக்கு வ அம்மா. அதுக்கப்புறம் மீம் இருக்கிறது மேலே கூட இருக்குது மானா. நூன் இருக்கிறது சுக்குன் இருக்கிறது இன் மண், வ அம்மா மண். அதுக்கப்புறம் ஹா இருக்குது மேலே கூட ஹானா. அப்புறம் ஃபா இருக்குது, அந்த ஃபாவில் 2 குறியீடு இருக்குது, அகர குறியீடு ஒன்று, சத்தும் இருக்கிறது. சத்து இருந்துச்சுன்னு சொன்னால் இஃபன்னாவும் ஃபானாவும், ஹஃபன்னு சொல்லாமல் ஹஃப. அதுக்கப்புறம் தாங்கிற எழுத்து இருக்குது, அதுக்கு சுக்குன் இருக்கிறது இத்தன்னா ஹஃபத். அதுக்கப்புறம் மீம் இருக்கிறது மேலே கூட இருக்க மானா. வாவு இருக்கிறது மேலே கூட இருக்க வானா மவ. அதுக்கப்புறம் அலிஃபு போட்டு நீட்டிருக்காங்க மவா. அதுக்கப்புறம் ஜா இருக்குது, அது கீழே போட்டிருக்கு மவாஜி. அந்த ஜியை வந்து அதுக்கு ஏக்கி சுக்குனை போட்டு நீட்டி விட்ருக்காங்க மவாஜி. அதுக்கப்புறம் நூன் இருக்கிறது, அதில் உகர குறியீடு மவாஜீனும். அதுக்கப்புறம் ஹாங்கிறது இருக்குது, அதுக்கு வந்து இந்த உல்ட்டா வந்து பேசு உகர குறியீடு மாற்றி போட்டிருக்காங்க. மாற்றி போட்டாங்கன்னா நெடிலாக வாசிக்கணும் மவாசீனு ஹூ. இப்படி போட்டால் ஹூ, இப்படி போட்டால் ஹூ. மவாசீனு ஹூ வ அம்மா மண் ஹஃபத்து மவாசீனு ஹூ. இதோட நிப்பாட்டுறதா இருந்தீங்கன்னா வ அம்மா மன் ஹஃபத் மவாசீனு. அதுக்கப்புறம் ஃபா இருக்குது மேலே கோடு இருக்குது ஃபானா. அலிஃப் இருக்குது, அதில் உகர குறியீடு ஃப உ. அதுக்கப்புறம் மீம் இருக்கிறது, அதில் இம்மன்னாவும் மூணாவும் இருக்கிறது, சத்தும் இருக்கிறது உகரமும் இருக்கிறது. ஃப உம்மு, ஃப உம்மு. அதுக்கப்புறம் ஹா இருக்குது, அந்த ஹாக்கு வந்து உகர குறியீடு வந்து நீட்டுறதுக்குள்ள உகர குறியீடு இப்படி திருப்பி போட்டிருக்காங்க ஹூ, ஃப உம்மு ஹூ. அதுக்கப்புறம் ஹாங்கிற எழுத்திற்கு மேலே கொடுக்கு ஹானா. அலிஃபும் இருக்கிறது ஹாவண்ணா. ஹாவுக்கு அப்புறம் வாவு இருக்கிறது, அதுக்கு இகர குறியீடு ஹாவி. அப்புறம் யாங்கிற எழுத்திற்கு மேலே கொடுக்கு ஹாவிய. அதுக்கப்புறம் தாங்கிற எழுத்து இருக்குது, அதுக்கு 2 பேசு 2 உகர குறியீடு இருக்கிறது, ரெட்டை குறியீடு துன், ஹாவிய துன். நிப்பாட்டுறாந்தா ஹாவியா, ஃப உம்முஹு ஹாவியா. அதுக்கப்புறம் வா இருக்குது மேலே கூட்டிருக்கு வானா. அப்புறம் மீம் இருக்கிறது மேலே கூட்டிருக்கு மானா. ஒரு அலிஃபையும் சேர்த்து விட்ருக்காங்க மாவண்ணா வமா. அந்த அலிஃபுக்கு மேலே மத்தும் போட்டிருக்கிறாங்க, ரொம்ப நேரம் நீட்டுறதுக்குரிய குறியும் போட்டிருக்காங்க. அப்போ ஓமா.
அதுக்கப்புறம் அலிஃப் இருக்குது மேலே கூட ஆனா, அதுக்கப்புறம் தால் இருக்கிறது, அதுக்கு சுக்கூன் இருக்கிறது இத்து, அதுக்கு ரா இருக்கிறது, செங்குத்தான அலிஃபு போட்டிருக்காங்க ராவண்ணா அத்ரா. அதுக்கப்புறம் காஃப் இருக்கிறது மேலே கூடு இருக்குது அத்ராக்க வமா அத்ராக்க. அதுக்கப்புறம் மீம் இருக்கிறது மேலே கூடுமா, அதுக்கப்புறம் அலிஃப் இருக்கிறது மா, அதுக்கப்புறம் ஹாங்கிற எழுத்து இருக்குது அது கீழே மாஹி, அதுக்கப்புறம் யாங்கிற எழுத்து இருக்குது மேலே கூடு மாஹிய, அதுக்கப்புறம் ஹாங்கிறது இருக்குது அதுக்கு சுக்குன் இருக்குது மாஹிய. இது நீட்டு தொடர்ச்சியாக வாசித்தாலும் சரி நிப்பாட்டினாலும் சரி இகுன்னு தான், இகு தானே இருக்குது மாஹிய. அதுக்கப்புறம் வந்து நூன் இருக்கிறது மேலே கோடு இருக்குது நானா, அலிஃபும் போட்டிருக்காங்க நாவண்ணா. அப்புறம் ராவுக்கு வந்து போட்டிருக்காங்க ரெண்டு உகர குறியீடு ருன் நாருன். அதுக்கப்புறம் ஹா போட்டிருக்காங்க மேலே கோடு ஹானா, ஒரு அலிஃபும் இருக்கிறது ஹாவண்ணா, ஒரு மீம் இருக்கிறது கீழே கோடு ஹாமி, அப்புறம் வந்து யாங்கிற எழுத்து இருக்குது மேலே கோடு ஹாமிய. அதுக்கப்புறம் தாங்கிறதுக்கு வந்து ரெட்டை உகர குறியீடு இருக்கிறது ஹாமியத்துன் நாருன் ஹாமியத்துன் நிப்பாட்டினா ஹாமியா. இந்த மாதிரி நிப்பாட்ட வேண்டும். இது அல்காரியாங்கிற ஒரு சூறா. இன்ஷா அல்லாஹ் அடுத்த அத்தியாயத்தை நாளை பார்ப்போம்.
இந்நிகழ்ச்சி சிறக்க பிரார்த்திக்கும் பேர்ணாம்பட்டு பஷீருதீன் குடும்பத்தார், வேலூர் மாவட்டம்.
இந்த நிகழ்ச்சி சமுதாயத்திற்கு பயனுள்ளதாக அமைந்திட துஆ செய்யும் நெஞ்சங்கள் அபு ஃபலல், சமர், அஹ்மத் ஃபலல் மற்றும் இஸ்ரா.
மார்க்க மற்றும் சமுதாய பணிகளில் இணைந்து செயல்பட அன்புடன் அழைக்கிறது கீழக்கரை தௌஹீத் பேரவை NTF.
இந்நிகழ்ச்சி சிறக்க ஏக இறைவனை பிரார்த்திக்கும் doctor MA Syed Abuthahir, Mohammed Shafi, Aurangzeb, Layana மற்றும் குடும்பத்தினர், Narippaiyur.
SD Racks, German design display racks, supermarket, departmental stores போன்ற கடைகளுக்கு தேவையான steel powder coated display rack தயாரிப்பாளர்கள். Showroom SD Racks, Rahat Plaza, Vadapalani bus depot எதிரில், Chennai. Contact MND 9381004122 or 04442180020.
தூய இஸ்லாத்தை அறிந்து மறுமை வெற்றியை நோக்கி பயணிக்க அழைக்கிறது மேலப்பாளையம் தௌஹீத் பேரவை NTF. இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துஆ செய்யும் முகமது கான் சஹீம் மற்றும் யூசுப் மெடிக்கல்ஸ் பாம்பன்.
தங்க நகைகள் விற்பனை செய்ய,
அடகு நகையை மீட்டு விற்பனை செய்ய,
ஹலாலான முறையில் தங்க நகை கடன் பெற
RK ஹலால் ஜுவல் கேஷ்.
வட்டியை வெறுப்பவர்களுக்கு மட்டும்
அழகிய தங்க நகை கடன்.
தொடர்புக்கு RK gold house 9444141301.
இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துவது தொண்டி தௌஹீத் சகோதரர்கள், தொண்டி தௌஹீத் பேரவை, ராமநாதபுரம் மாவட்டம்.
இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துஆ செய்யும் அமீர் செல்லக்கனி துதல் அல்வா கடை, ஓஜயம் தெரு, கீழக்கரை. இந்நிகழ்ச்சி மென்மேலும் சிறக்க துஆ செய்வது தௌஃபிக் மற்றும் தாரிக் குடும்பத்தார், கள்ளக்குறிச்சி.
தங்க ஆபரண நகைகளை தூய்மையாகவும் நம்பிக்கையாகவும் வாங்கிட அல்ஹசீனா ஜுவல்லரி, மயிலாடுதுறை. தூய இஸ்லாத்தை அதன் நேரான வழியில் அறிந்து செயல்பட உங்களை அன்புடன் அழைக்கிறது கூத்தாநல்லூர் தௌஹீத் பேரவை. தூய இஸ்லாத்தை அறிந்து மறுமை வெற்றியடைய துவா செய்கிறோம். Athirai Royal Tiles Park, ECR road, Adirampattinam. இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துகிறேன். பைலட் அப்துல் ரஹீம், கத்தார். இந்நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமைந்து மறுமை வெற்றி கிடைத்திட வாழ்த்தும் நெஞ்சங்கள் முகமது ராசி, ரெஹான், நோமான் குடும்பத்தினர், கள்ளக்குறிச்சி. இந்த நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமைந்து மறுமை வெற்றிக்காக இணைந்து பணியாற்ற அழைக்கிறது காயல்பட்டணம் தௌஹீத் பேரவை. UAE-யில் தொழில் தொடங்க விசிட் விசா, ஃபேமிலி விசா போன்ற இன்னும் பல தேவைகளுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் சுகைலா டைப்பிங், துபாய். மூன்மார்ட் நிறுவனத்தின் இணை நிறுவனம் மூன் ஃப்ரெஷ். அனைத்து வகை பழங்கள், அனைத்து வகை காய்கறிகள், கோழி இறைச்சி, ஆட்டு இறைச்சி, மீன் வகைகள், இறால், நண்டு ஆகியவை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வாங்கிட மூன் ஃப்ரெஷ். மூன்மார்ட் நிறுவனத்தில் நீங்கள் அனுபவித்த அதே உயர்தரம், விலை மலிவு, கனிவான உபசரிப்பு ஆகியவற்றை மூன் ஃப்ரெஷ் நிறுவனத்திலும் நீங்கள் காண்பீர்கள். முகவரி: மூன் ஃப்ரெஷ், இலக்கம் 2, ஜோன்ஸ் தெரு, மண்ணடி மூன்மார்ட் அருகில், மண்ணடி, சென்னை 1. இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் 1 திருச்சியில் மூட நம்பிக்கை ஒளி இன்னும் சில மாதங்களே உள்ளன. மூட நம்பிக்கையை ஒழித்திட அழைக்கலாம் பேரவை SP பட்டினம். தொண்டியிலிருந்து தினசரி சென்னை, பெங்களூர், கோயம்புத்தூர் செல்ல டிக்கெட் புக்கிங் செய்யும் இடம் ஸ்பீட் டிராவல்ஸ், 2, மேலப்பள்ளிவாசல் வளாகம், ECR main road, Thondi. இஸ்லாத்தை தூய வடிவில் அறிந்து செயல்பட அழைக்கிறது திருவாரூர் மாவட்ட ஒருங்கிணைந்த தௌஹீத் பேரவைகள் NTF.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. القارعة ما القارعة وما أدراك ما القارعة. يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش. فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية. وأما من خفت موازينه فأمه هاوية. وما أدراك ما هي نار حامية.
القارعة ما القارعة وما أدراك ما القارعة. يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش. فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية. وأما من خفت موازينه فأمه هاوية. وما أدراك ما هي نار حامية.
இந்நிகழ்ச்சி சிறக்க பிரார்த்திக்கும் பேர்ணாம்பட்டு பஷீருதீன் குடும்பத்தார், வேலூர் மாவட்டம்.
இந்த நிகழ்ச்சி சமுதாயத்திற்கு பயனுள்ளதாக அமைந்திட துஆ செய்யும் நெஞ்சங்கள் அபு ஃபலல், சமர், அஹ்மத் ஃபலல் மற்றும் இஸ்ரா.
மார்க்க மற்றும் சமுதாய பணிகளில் இணைந்து செயல்பட அன்புடன் அழைக்கிறது கீழக்கரை தௌஹீத் பேரவை NTF.
இந்நிகழ்ச்சி சிறக்க ஏக இறைவனை பிரார்த்திக்கும் doctor MA Syed Abuthahir, Mohammed Shafi, Aurangzeb, Layana மற்றும் குடும்பத்தினர், நரிப்பையூர்.
SD Racks, German design display racks, supermarket, departmental stores போன்ற கடைகளுக்கு தேவையான steel powder coated display rack தயாரிப்பாளர்கள். Showroom SD Racks, Rahat Plaza, Vadapalani bus depot எதிரில், சென்னை. Contact MND 9381004122 or 04442180020.
தூய இஸ்லாத்தை அறிந்து மறுமை வெற்றியை நோக்கி பயணிக்க அழைக்கிறது மேலப்பாளையம் தௌஹீத் பேரவை NTF. இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துஆ செய்யும் முகமது கான் சஹீம் மற்றும் யூசுப் மெடிக்கல்ஸ் பாம்பன்.
தங்க நகைகள் விற்பனை செய்ய,
அடகு நகையை மீட்டு விற்பனை செய்ய,
ஹலாலான முறையில் தங்க நகை கடன் பெற
RK ஹலால் ஜுவல் கேஷ்.
வட்டியை வெறுப்பவர்களுக்கு மட்டும்.
அழகிய தங்க நகை கடன்.
தொடர்புக்கு RK gold house, 9444141301.
இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துவது தொண்டி தௌஹீத் சகோதரர்கள், தொண்டி தௌஹீத் பேரவை, ராமநாதபுரம் மாவட்டம்.
இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துஆ செய்யும் அமீர் செல்லக்கனி துதல் அல்வா கடை, ஓஜயம் தெரு, கீழக்கரை. இந்நிகழ்ச்சி மென்மேலும் சிறக்க துஆ செய்வது தௌஃபிக் மற்றும் தாரிக் குடும்பத்தார், கள்ளக்குறிச்சி. தங்க ஆபரண நகைகளை தூய்மையாகவும் நம்பிக்கையாகவும் வாங்கிட அல்ஹசீனா ஜுவல்லரி, மயிலாடுதுறை. தூய இஸ்லாத்தை அதன் நேரான வழியில் அறிந்து செயல்பட உங்களை அன்புடன் அழைக்கிறது கூத்தாநல்லூர் தௌஹீத் பேரவை. தூய இஸ்லாத்தை அறிந்து மறுமை வெற்றியடைய துஆ செய்கிறோம். Athirai Royal Tiles Park, ECR road, Adirampattinam.
இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துகிறேன். பைலட் அப்துல் ரஹீம், கத்தார். இந்நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமைந்து மறுமை வெற்றி கிடைத்திட வாழ்த்தும் நெஞ்சங்கள் முகமது ராசி, ரெஹான், நோமான் குடும்பத்தினர், கள்ளக்குறிச்சி. இந்த நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமைந்து மறுமை வெற்றிக்காக இணைந்து பணியாற்ற அழைக்கிறது காயல்பட்டணம் தௌஹீத் பேரவை. UAE-யில் தொழில் தொடங்க விசிட் விசா, ஃபேமிலி விசா போன்ற இன்னும் பல தேவைகளுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் சுகைலா டைப்பிங், துபாய். மூன்மார்ட் நிறுவனத்தின் இணை நிறுவனம் மூன் ஃப்ரெஷ். அனைத்து வகை பழங்கள், அனைத்து வகை காய்கறிகள், கோழி இறைச்சி, ஆட்டு இறைச்சி, மீன் வகைகள், இறால், நண்டு ஆகியவை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வாங்கிட மூன் ஃப்ரெஷ். மூன் மார்ட் நிறுவனத்தில் நீங்கள் அனுபவித்த அதே உயர்தரம், விலை மலிவு, கனிவான உபசரிப்பு ஆகியவற்றை மூன் ஃப்ரெஷ் நிறுவனத்திலும் நீங்கள் காண்பீர்கள். முகவரி: மூன் ஃப்ரெஷ், இலக்கம் 2, ஜோன்ஸ் தெரு, மண்ணடி மூன் மார்ட் அருகில், மண்ணடி, சென்னை 1.
இந்நிகழ்ச்சி சிறக்க பிரார்த்திக்கும் பேர்ணாம்பட்டு பஷீருதீன் குடும்பத்தார், வேலூர் மாவட்டம்.
இந்த நிகழ்ச்சி சமுதாயத்திற்கு பயனுள்ளதாக அமைந்திட துஆ செய்யும் நெஞ்சங்கள் அபு ஃபலல், சமர், அஹமத் ஃபலல் மற்றும் இஸ்ரா.
மார்க்க மற்றும் சமுதாய பணிகளில் இணைந்து செயல்பட அன்புடன் அழைக்கிறது கீழக்கரை தௌஹீத் பேரவை NTF.
இந்நிகழ்ச்சி சிறக்க ஏக இறைவனை பிரார்த்திக்கும் doctor MA Syed Abuthahir, Mohammed Shafi, Aurangzeb, Layana மற்றும் குடும்பத்தினர், நரிப்பையூர்.
SD Racks, German design display racks, supermarket, departmental stores போன்ற கடைகளுக்கு தேவையான steel powder coated display rack தயாரிப்பாளர்கள். Showroom SD Racks, Rahat Plaza, Vadapalani bus depot எதிரில், சென்னை. Contact MND 9381004122 or 04442180020.
தூய இஸ்லாத்தை அறிந்து மறுமை வெற்றியை நோக்கி பயணிக்க அழைக்கிறது மேலப்பாளையம் தௌஹீத் பேரவை NTF. இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துஆ செய்யும் முகமது கான் சஹீம் மற்றும் யூசுப் மெடிக்கல்ஸ், பாம்பன்.
தங்க நகைகள் விற்பனை செய்ய,
அடகு நகையை மீட்டு விற்பனை செய்ய,
ஹலாலான முறையில் தங்க நகை கடன் பெற
RK ஹலால் ஜுவல் கேஷ்.
வட்டியை வெறுப்பவர்களுக்கு மட்டும்.
அழகிய தங்க நகை கடன்.
தொடர்புக்கு RK gold house, 9444141301.
இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துவது தொண்டி தௌஹீத் சகோதரர்கள், தொண்டி தௌஹீத் பேரவை, ராமநாதபுரம் மாவட்டம்.
இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துஆ செய்யும் அமீர் செல்லக்கனி துதல் அல்வா கடை, ஓஜயம் தெரு, கீழக்கரை. இந்நிகழ்ச்சி மென்மேலும் சிறக்க துஆ செய்வது தௌஃபிக் மற்றும் தாரிக் குடும்பத்தார், கள்ளக்குறிச்சி. தங்க ஆபரண நகைகளை தூய்மையாகவும் நம்பிக்கையாகவும் வாங்கிட அல்ஹசீனா ஜுவல்லரி, மயிலாடுதுறை. தூய இஸ்லாத்தை அதன் நேரான வழியில் அறிந்து செயல்பட உங்களை அன்புடன் அழைக்கிறது கூத்தாநல்லூர் தௌஹீத் பேரவை. தூய இஸ்லாத்தை அறிந்து மறுமை வெற்றியடைய துஆ செய்கிறோம். Athirai Royal Tiles Park, ECR road, Adirampattinam.
இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துகிறேன். பைலட் அப்துல் ரஹீம், கத்தார். இந்நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமைந்து மறுமை வெற்றி கிடைத்திட வாழ்த்தும் நெஞ்சங்கள் முகமது ராசி, ரெஹான், நோமான் குடும்பத்தினர், கள்ளக்குறிச்சி. இந்த நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமைந்து மறுமை வெற்றிக்காக இணைந்து பணியாற்ற அழைக்கிறது காயல்பட்டணம் தௌஹீத் பேரவை. UAE-யில் தொழில் தொடங்க விசிட் விசா, ஃபேமிலி விசா போன்ற இன்னும் பல தேவைகளுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் சுகைலா டைப்பிங், துபாய். மூன்மார்ட் நிறுவனத்தின் இணை நிறுவனம் மூன் ஃப்ரெஷ். அனைத்து வகை பழங்கள், அனைத்து வகை காய்கறிகள், கோழி இறைச்சி, ஆட்டு இறைச்சி, மீன் வகைகள், இறால், நண்டு ஆகியவை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வாங்கிட மூன் ஃப்ரெஷ். மூன் மார்ட் நிறுவனத்தில் நீங்கள் அனுபவித்த அதே உயர்தரம், விலை மலிவு, கனிவான உபசரிப்பு ஆகியவற்றை மூன் ஃப்ரெஷ் நிறுவனத்திலும் நீங்கள் காண்பீர்கள். முகவரி: மூன் ஃப்ரெஷ், இலக்கம் 2, ஜோன்ஸ் தெரு, மண்ணடி மூன் மார்ட் அருகில், மண்ணடி, சென்னை 1.